தவெக கூட்டம் தற்கூரி கூட்டமா? அடடே, உங்க தத்துவ கூட்டத்துக்கே தலைமை தாங்க கூட்டம் அப்படின்றத இப்போ ப்ரூவ் பண்றேன். எஸ் ஐ ஆர் குளறுபடிகளை நீக்கி எளிமையாக்க தவெகவோட ஆர்ப்பாட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நடைபெற்றிருக்கு. ஒரு கவிதை ஃபார்முலாவா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடித்தளம் போட்ட அன்புக்குரிய அரியலூர் தொண்டர்கள், பெருமைக்குரிய பெரம்பலூர் தொண்டர்கள், கண்ணியத்தோடு இருக்கும் கள்ளக்குறிச்சி தொண்டர்கள், காரசாரமாக பேசும் காஞ்சிபுரம் தொண்டர்கள், கடல் போல அன்பை அள்ளி கொடுக்கும் கன்னியாகுமரி தொண்டர்கள், கவலையை கடந்து வந்த கரூர் தொண்டர்கள், கார்மேகம் சூழ்ந்தும் ஆர்ப்பாட்டத்தை கைவிடாத தூத்துக்குடி தொண்டர்கள், வீரம் மிகுந்த பாசத்தை வெளிப்படுத்தும் மாண்புமிகு மதுரை தொண்டர்கள், மாஸ் பண்ணிய மயிலாடுதுறை தொண்டர்கள், திருவிழா போல தமிழக வெற்றி கழகத்தை தூக்கி நிப்பாட்டின திருவாரூர் தொண்டர்கள், திறமை மிகுந்த திருவள்ளூர் தொண்டர்கள், அடுத்து ஒரு விடாமுயற்சியோடு போராடும் விழுப்புரம் தொண்டர்கள், நமக்கான குரல்னு ஆர்ப்பாட்டத்தை அமர்க்களம் பண்ண நாமக்கல் தொண்டர்கள், நன்றிக்கு நாகப்பட்டினம் தொண்டர்கள், நீதிக்கு நீலகிரி தொண்டர்கள், ஒரு புதுமையை படைக்க வந்த புதுக்கோட்டை தொண்டர்கள், இரக்கமுள்ள ராமநாதபுரம் தொண்டர்கள், ராவணன் போல் காட்சியளிக்கும் ராணிப்பேட்டை தொண்டர்கள், பலமும் நலமும் காண வந்த சேலம் தொண்டர்கள், அடுத்து சிங்கம் போல கர்ஜித்த சிவகங்கை தொண்டர்கள், தென்னாட்டை புரட்டி போட்ட தென்காசி தொண்டர்கள், தரணியை ஆண்ட தஞ்சாவூர் தொண்டர்கள், தேக்கு மரம் போல் இருக்கும் தேனி தொண்டர்கள், மலைக்கோட்டையை அதிர வைத்த திருச்சி தொண்டர்கள், அருவாளை தீட்டி டிஎம்கேவுக்கு அல்வா கொடுக்கும் திருநெல்வேலி தொண்டர்கள், ஒரு திமிரோட ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடும் திருப்பத்தூர் தொண்டர்கள், தில்லு இருந்தா வாங்கடான்னு ஆளுங்கட்சியவே திணற வைத்த திருப்பூர் தொண்டர்கள், தென்னாட்டுடைய சிவனை போற்றின்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாகை சூட வைக்கும் திருவண்ணாமலை தொண்டர்கள், அடுத்து வேகமும் விவேகமும் உள்ள வேலூர் தொண்டர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் போல் அவதாரம் எடுத்த விருதுநகர் தொண்டர்கள், சேர சோழ பாண்டியர்கள் போல் காட்சியளித்த செங்கல்பட்டு தொண்டர்கள், சோசியல் மீடியாவே கதிகலங்க வைத்த சென்னை தொண்டர்கள், கோர்ட்டு கேசுக்கு பயப்படாத கோவை தொண்டர்கள், கடல் கடந்து போராடுவோண்டா அப்படின்னு இருக்கிற கடலூர் தொண்டர்கள், தர்மத்தை வாழ வைக்கும் தர்மபுரி தொண்டர்கள், தளபதிக்கு அசைக்க முடியாத தூண்களாக இருக்கும் திண்டுக்கல் தொண்டர்கள், கடைசியா ஒரு ஈர்ப்போட வலுவாக போராடும் ஈரோடு தொண்டர்கள், கிருஷ்ணனை போல் அன்பை அள்ளி கொடுக்கும் கிருஷ்ணகிரி தொண்டர்கள். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? சொல்லுங்கள் சிஎம் சார். இது ஒரு தலைவனை பார்க்க வந்த கூட்டம் அல்ல, அந்த தலைவனை வைத்து தமிழ்நாட்டிற்கு நல்ல விடியலை தேட வந்த கூட்டம்.
This is a mass gathering, not for cash.